மதிப்பிற்குரிய விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நெல் பயிரில் வந்து ஊட்டச்சத்து குறைபாடு. நெல் வந்து மிக முக்கியமான பயிர். அதில் வந்து நம்ம தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, இது மூணும் பேரூட்ட சத்துக்கள். பேரூட்ட சத்துக்கள் இது நமக்கு தெரியும். அதாவது என் என்கிறது வந்து யூரியா வச்சு போடுவோம் இல்லையா, தலைச்சத்து. பிங்கிறது பாஸ்பரஸ் மணிச்சத்து, கேங்கிறது பொட்டாஸ் சாம்பல் சத்து. இது மூணுமே வந்து பேரூட்ட சத்துக்கள். அது தவிர நுண்ணூட்ட சத்துக்கள் இருக்குது. இதில் ஒவ்வொரு குறைபாடு இருந்துச்சுன்னா பயிர் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் வந்து நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து தலைச்சத்துன்னு வச்சுக்கோங்களேன். தலைச்சத்துன்றது வந்து என், அதாவது நைட்ரஜன். நைட்ரஜன் நமக்கு எப்படி கிடைக்குது? நைட்ரஜன் வந்து நமக்கு யூரியா மூலமாகவும் டிஏபி மூலமாகவும் அல்லது காம்ப்ளெக்ஸ் உரங்கள் ஏதாவது ஒரு மூலமாகவும் நமக்கு நைட்ரஜன் சத்து கிடைக்குது. அப்போது நைட்ரஜன் சத்து குறைவாக இருந்துச்சு என்னென்னா பயிர் வளர்ச்சி, இலைகளை பார்த்தீங்கன்னா வளர்ச்சி, பயிரோட வளர்ச்சி குறையும். இலைகள் சிறுத்து எலுமிச்சை மஞ்சள் நிறத்திலிருந்து பச்சை நிறத்தில் இருக்கும். அதாவது எலுமிச்சை மஞ்சள் எலுமிச்சை மஞ்சள் நிறமாக வந்து இலை மாறும். அதாவது வெளிரி காணப்படும், வெளிரி காணப்படும். அது வந்து பச்சையாக இருக்காது. பொதுவாக பார்த்தீங்கன்னா நல்ல சத்து உள்ளது பார்த்தீங்கன்னா இளம் பச்சை நிறத்தில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சை கலரில் வந்து உங்களுக்கு வந்து வெளிரி போய் காணப்படும். இப்போ செடி வந்து சரியாக வளராது, அந்த மாதிரி இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தலைச்சத்துக்கு அடுத்து என்னது? மணிச்சத்து. மணிச்சத்துன்றது பாஸ்பரஸ். பாஸ்பரஸ் நமக்கு எப்படி கிடைக்குது? சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டாக கிடைக்கும், அல்லது டிஏபியில் டை அமோனியம் பாஸ்பேட் அது மூலியமாகவும் கிடைக்குது. ஸோ அல்லது நம்ம காம்ப்ளெக்ஸ் போடுறோம் இல்லையா, பதினேழு பதினேழு பத்தொம்போது பத்தொம்போது, அதில் இரண்டாவது வரக்கூடியது வந்து மணிச்சத்து. இந்த மணிச்சத்து குறைவாக இருந்துச்சுன்னா என்னென்னா வேர்கள் அதிக அளவு வராமல் வேர் வந்து பார்த்தீங்கன்னா பிடுங்கி பார்த்தீங்கன்னா வேரே விடாது. வேர் விடாமல் இருந்துச்சுன்னா என்னென்னா தூர் பிடிக்காது. தூர் பிடிக்காமல் வந்து பயிர் வந்து அங்கங்கே உட்கார்ந்த மாதிரி காணப்படும். அது பயிர் உட்கார்ந்த மாதிரி இருக்குது, வேர் பிடிக்கலை, தூர் வந்து சரியாக பிடிக்கல அப்படின்னாவே வந்து நம்ம வந்து மணிச்சத்து குறைபாடு அப்படின்னு நினச்சி நம்ம டிஏபி போடணும். டிஏபி போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நல்லா வேர் பிடிச்சி நல்லா வந்து செடி நல்லா ஓர் வரும். இது வந்து பாஸ்பரஸ். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மாங்கனீஸு, எம்என் சொல்லுவாங்க. பொட்டாஸ் வந்து நமக்கு தேவையில்லைன்னா தலை மணிச்சத்து சாம்பல் சத்து வந்து இயற்கையிலே வந்து தமிழ்நாட்டு சாயில் வந்து அதிக அளவிலான சாம்பல் சத்து இருக்கனால பெருசாக சாம்பல் சத்து உங்களுக்கு குறைபாடு வராது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து எம்என் சொல்லக்கூடிய மாங்கனீஸு, மாங்கனீஸ் சத்துக்கள் பற்றாக்குறை வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நுனை குளோரோசிஸ் நுனி இலையில் ஆரம்பித்து இலை முழுவதும் பரவும். அதாவது பச்சையை வந்து வெள்ளையாக மாறுறது வந்து இலை நுனியிலிருந்து அப்படியே ஆரம்பித்து ஃபுல்லாக இலை ஃபுல்லாக வந்து பரவும். இதை நரம்புகளுக்கு இடையில் பழுப்பு நிற புள்ளிகள் முழுமையாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கு இல்லையா, நரம்புகளுக்கு இடையில பார்த்தீங்கன்னா பழுப்பு நிற புள்ளிகள் இருக்கும். பழுப்பு நிற புள்ளிகள்.
பழுப்பு நிற புள்ளிகள் காணப்படும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா மேங்கனீஸ் சத்து பற்றாக்குறை. இதுக்கு வந்து மேங்கனீஸ் சல்பேட் போடணும். இப்போ ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக போடுறதுக்கு பதிலாக வந்து நம்ம என்னென்னா நுண்ணூட்ட உரங்கள் இருக்குது, இடிடிஏ நுண்ணூட்ட சத்துன்னு சொல்லிட்டு அது ஸ்ப்ரே கொடுத்தலாம். நூறு கிராம் வாங்கலாம். வாங்கி மேலே ஸ்ப்ரே பண்ணோம்னா உரம் மருந்து போடும்போது ஸ்ப்ரே பண்ணோம்னா நுண்ணூட்ட சத்துக்கள் பற்றாக்குறையை வந்து நமக்கு நீங்கிரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா துத்தநாக பற்றாக்குறை. துத்தநாகம் துத்தநாகம் வந்து ஜிங்க்னு சொல்லுவாங்க. ஜிங்க் சத்து வந்து கைரா டிசீஸ், கைரா நோய் அப்படிம்பாங்க. ஏன்னா நெல்லில் வந்து மிக முக்கியமான நோய், எல்லா நெல்லிலையும் வரக்கூடியது வந்து துத்தநாக சத்து பற்றாக்குறை வரும். அதனால தான் ஜிங்க் சல்பேட் போடுங்க, ஜிங்க் சல்பேட் போடுங்கன்றாங்க. ஜிங்க் சல்பேட்டில் வந்து அஞ்சுலேருந்து பத்து கிலோ நம்ம போட்டோம்னா துத்தநாக பற்றாக்குறை வந்து மிக முக்கியமாக காணப்படும். இது எப்படின்னா வந்து பழுப்பு நிற புள்ளிகள் உருவாகி இளம் இலை வந்து மஞ்சள் மற்றும் பழுப்பு நிற கோடுகள் இருக்கும். கோடுகள் வந்து மஞ்சள் மற்றும் பழுப்பு நிற கோடுகள், பழுப்பு நிற கோடுகள் காணப்படும் துத்தநாக சல்பேட்டில். இது வந்து மிக முக்கியமானது. அதனால வந்து நெல்லுக்கு வந்து நீங்கள் என்ன நுண்ணூட்ட சத்து கொடுக்குறீங்களோ இல்லையோ, முக்கியமாக வந்து துத்தநாக சத்து ஜிங்க் சல்பேட் வந்து கட்டாயம் போடணும். ஜிங்க் சல்பேட் வந்து மண்ணுலேயும் கலந்து போடலாம், அல்லது ஜிங்க் சல்பேட் வந்து கரையக்கூடிய ஃபார்மில் இருக்குது, அதை வந்து ஜிங்க் இடிடிஎம்பாங்க. அந்த பூரமில் ஸ்ப்ரேயும் கொடுக்கலாம். அடுத்து முக்கியமான சத்து பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து. இரும்பு சத்து வந்து அயன் எஃப்இம்பாங்க. இலைகள் மஞ்சள் நிறத்தில் தோன்றி பின்னர் முழு தாவரமும் மஞ்சளாக காணப்படும். இலைகள் வந்து முதல்ல வந்து மஞ்சள் நிறமாகும், அப்புறம் இலை ஃபுல்லாக வெளிரி மஞ்சள் ஆயிரும். இதுக்கு வந்து ஃபெரஸ் சல்ஃபேட்டு போடணும். இப்போ ஒவ்வொரு நுண்ணூட்ட சத்த பற்றாக்குறைக்கும் நம்ம தனித்தனியாக போடுறதை விட நுண்ணூட்ட கலவையாகவே விற்கிது, அதை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அதாவது மருந்து அடிப்போம் இல்லையா, பூச்சிக்கோ நோய்க்கோ மருந்து அடிக்கும் போது இந்த நுண்ணூட்ட உரங்கள்னு தனியாக வாங்கி அதை தனியாக கரைச்சிக்கணும். பூச்சி மருந்தை தனியாக கரைச்சிக்கணும், நுண்ணூட்டத்தை தனியாக கரைச்சிட்டு ஊற்றும் போது டேங்கில் ஒன்றா ஊற்றி நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். இப்படி பண்ணுறது மூலியமாக நுண்ணூட்ட சத்துக்கள் பற்றாக்குறையை தடுக்கலாம். இந்த மாதிரி நெல்லில் வந்து பேரூட்ட சத்துக்களுடன் நுண்ணூட்ட சத்துக்களையும் தேவையான அளவு குறைப்பதன் மூலமாக நெல் மணிகள் அதிகமாக வாங்கி சைனிங் கொடுத்து நல்ல வெயிட் கொடுத்து அதிக மகசூல் பெறலாம். நன்றி, வணக்கம்.